ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் சஹாபாக்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். உட்கார்ந்திருக்கக்கூடிய நேரத்தில், ஆஹா, என்ன சபை அது! தூதரின் சபை, நபித்தோழர்கள் அங்கே. Allah அந்த சபையை சொர்க்கத்தில் எமக்கு அருள்பாலிப்பானாக. ஒரு பெண்மணி ஓடி வருகிறார்கள். நாம் எல்லாம் அறிந்த செய்திதான். ஓடி வருகிறார்கள். தூதரே, விபச்சாரம் செய்து விட்டேன் என்று சொன்னார்கள். அந்த பெண்மணி நாடி வந்தது மரணத்தை, கண்ணியத்தை அல்ல, மரணத்தை. விபச்சாரம் செய்து விட்டேன் தூதரே. தூதர் முகத்தை திருப்புகிறார்கள். விபச்சாரம் செய்து விட்டேன் தூதரே. முகத்தை திருப்புகிறார்கள், முகத்தை திருப்புகிறார்கள். சாட்சி கேட்கிறார்கள். கரு என்று சொன்னார்கள். குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பிறகு வா என்று சொன்னார்கள். குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பிறகு வந்தார்கள். பால் குடித்து முடித்ததற்கு பிறகு வா என்றார்கள். பால் குடி மறக்கடித்ததற்கு பிறகு வந்தார்கள். குழந்தை ஒப்படைக்கப்பட்டது. அந்த பெண்ணுக்கான தண்டனை திருமணம் செய்து உபச்சாரம் செய்திருந்ததால் கல்லால் எறிந்து கொலை செய்யும்படி கட்டளையிடப்பட்டது. தண்டனை நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கும் போது ஹாலித் இப்னு வலீதுடைய கரத்தில் இரத்த துளிகள் விழுகிறது. ஹாலித், சீ, ஒரு உபச்சாரியின் ரத்தம் என்று கொஞ்சம் அருவருத்தார்கள். தூதர் சொன்னார்கள், ஒரு பாவம் செய்து கண்ணியத்தை இழந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவருடைய கண்ணியம் கீழே விழுகிறது சீ என்ற வார்த்தையால். தூதர் சொன்னார்கள், ஹாலிதே, யாரை சீ என்கிறாய்? இந்த பெண் அவளுடைய பாவத்தை நினைத்து பாவ மன்னிப்பு செய்ததை மதீனாவில் வாழக்கூடிய ஒரு கூட்டத்தார்களுக்கு பங்கு வைத்தாலும் ஈடாகாது ஹாலித். மாயிஸ் இப்னு மாலிக் ஓடி வருகிறார். தூதரை விபச்சாரம், தண்டனை கொடுக்கப்படுகிறது, தாங்க முடியாமல் ஓடுகிறார். தூதர் சொன்னார்கள், அவரை விடுங்கள், அவரை விட்டிருக்க வேண்டாமா? நீங்கள் ஓடும் போது பாவ மன்னிப்பு செய்து இறைவனிடத்திலே திருந்து இருக்கலாம். சாட்சி எதுவும் இல்லை, அங்கே தண்டனை நிரூபிக்கப்படவில்லை, தானாக வந்து தண்டனையை ஏற்றவர்கள். மாயிஸ் இப்னு மாலிக் இறந்து விடுகிறார். ரெண்டு நபித்தோழர்கள் பேசினார்கள். இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, அது அடிபட்டு கிடப்பதை போன்று இந்த பாவத்தை செய்து அடிபட்டு கிடக்கிறாரே என்று. தூதருடைய காதில் அந்த நிகழ்வு விழுந்தது. ஒரு முஃமினின் குறை வெளிப்படுத்தப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட்டு அவனுடைய கண்ணியம் இரண்டு பேரால் கீழே விழுகிறது என்பதை அறிந்த தூதர் நடந்து சென்றார்கள். செல்லக்கூடிய வழியில் ஒரு இறந்து அழுகி போன கழுதை கிடந்தது. அந்த இருவரையும் அழைத்து சொன்னார்கள், இறங்கி அந்த கழுதையை சாப்பிடுங்கள் என்று. நீங்கள் அந்த தோழரை பற்றி பேசியதை விட இந்த செயல் மிக விருப்பமானது என்று சொன்னார்கள்.